Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம காலையில் எந்திரிச்ச உடனேயே தடபுடலாக நம்மளுடைய வேலைகளை பார்க்காம காலை எழுந்த உடனேயே நமக்கு விருப்பமான கடவுளோட பெயரை உச்சரித்து நம்மளுடைய உள்ளங்கையை பார்ப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். ஏனென்றால் நம்முடைய உள்ளங்கையில் லக்ஷ்மி தாயார் குடியிருப்பதாக ஐதீகம். அதனால் வேறு எங்கும் நீங்கள் போக வேண்டாம். உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து அதுக்கப்புறம் எந்திரிங்க. அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்ல நாளாகவே இருக்கும். இப்படி தினசரி காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்று நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் இருந்துச்சுன்னா கோயிலோட கோபுரத்தை பார்த்து நீங்கள் தரிசனம் செஞ்சுக்கோங்க. சிவலிங்கம், தெய்வ படங்கள் நிச்சயமாகவே எல்லாருடைய வீட்லேயுமே சாமி படம் இருக்கும். இப்படி சாமி படங்களை பார்த்து நீங்கள் எந்திரிங்க. நல்ல மலர்கள், புஷ்பங்களை பார்த்து நீங்கள் காலை அன்றைய தினம் எந்திரிக்கும் போது அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட ரொம்ப நல்ல நாளாகவே போகும். காலையில் எந்திரிச்ச உடனேயே மேகம் சூழ்ந்த அவ்வளவு அழகான அந்த மேகங்களை பார்க்கலாம். மேகம் சூழ்ந்த மலைகள் பார்க்கலாம், தீபம் பார்க்கலாம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், இப்படி இந்த அனைத்து பொருட்களுமே மங்களகரத்தை உணர்த்தும் பொருட்கள். பசுவுடன் கூடிய கன்று, நம்மளுடைய உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள், இப்படி இந்த அனைத்து பொருட்களுமே நீங்கள் காலை எந்திரிச்சு உடைய இந்த மாதிரி பொருட்களில் நீங்கள் விழித்து அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை எல்லாம் நீங்கள் தொடங்குங்க. அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணுறதுனால நிச்சயமாகவே ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு உங்களுக்கு தேடிக்கொண்டே வரும். தொடர்ந்து என்னுடைய பதிவை பாருங்கள். நன்றி.